Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அம்மனுமே ரோஷினியை கூட்டு வந்தா அவங்க அம்மா மூஞ்சிலையுமே அந்த புனித தண்ணியை தெளிச்சிருப்பான். ஆனால் அவங்க அம்மாவுக்கு சரியா இருந்திருக்காது. இதை பார்த்துட்டு அம்மனுமே ரோஷினிட்ட உனக்கு அறிவில்லை, உன்னை எப்பவே கூப்பிட்டேன், ஒரு உயிர் இங்க போராடிட்டு இருக்கும் போது தான் நீ அங்க டான்ஸ் ஆடி கூத்தாடிட்டு இருப்பியா, உனக்கு அந்த காசு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு காசை விட்டு அவன் மூஞ்சில ஏறிறான். இதெல்லாம் பார்த்த ரோஷினியுமே நீங்க என்ன என்ன இப்படி பேசுறீங்க, நான் அப்படி என்ன காசுக்கு பண்ண அப்படின்ற மாதிரி சொல்ல வாரா. பட் இவன் எதையுமே பேச விட மாட்டான். அவனுமே இனிமேல் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணாலும் எங்க வீட்டுக்கு வந்தாலும் நீங்க தான் அசிங்கப்பட்டு போயிருவீங்க, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே அழுதுட்டே கிளம்பிடுறா. வீட்டுக்கு வந்த ரோஷினியுமே தன்னுடைய அம்மாட்ட புலம்பிட்டு இருக்கா. ஏமா டான்ஸ் ஆடுறவங்க டான்ஸை மட்டும் தான் பாக்குறாங்க, நம்ம பாக்குற அந்த வேலையை பார்க்கலாமா, நான் மட்டும் பேக்கரி வச்சேன்னா நம்ம நல்லபடியா இருந்துக்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அவங்க அம்மாவுமே அந்த வீட்டுல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, அந்த வீட்டுல இருந்து யார் ஃபோன் பண்ணாலும் அந்த வீட்ல இருந்து யார் என்ன கூப்பிட்டாலும் என்கிட்ட சொல்லாதீங்க, நானும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறா. அம்மனுமே தன்னுடைய அம்மாட்ட பிளீஸ்மா கண்ணை முழிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவங்க அம்மாவுக்குமே அந்த பாதிப்பு அதிகமாயிட்டே இருக்கு. இதை பார்த்து அவனுடைய பாட்டியுமே ரூபினாக்கு ஃபோன் பண்றாங்க. ரூபினாக்கு ஃபோன் பண்ணி ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க, நீங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களுமே தன்னுடைய கையில இருக்கிற அந்த மந்திர கதவை வச்சுமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு பர்வீனை பார்த்தவங்களுமே இது என்ன புதுசா இருக்கு, இது எதுக்காக இப்படி ஆகுதுன்னு என்ன ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உங்களுக்கே புரியலன்னா ஏதாச்சும் வழி இருக்கும்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவனுமே கேட்கறான். அவங்க பாட்டியுமே இந்த மாதிரி ரோஷினி வந்தா அயானா, ஆனா வந்துட்டு அவ தண்ணி தெளிக்கவுமே கொஞ்சம் தான் அந்த பாதிப்பு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவ உங்களுடைய வீட்டுல ஒரு ஒருத்தியா இருக்கணும், சோ நீங்க அவளை எப்படியாச்சும் செஞ்சு திருமணம் செஞ்சுக்கோங்க அம்மனுக்கு, அப்பந்தான் அவ வந்துட்டு அவளுடைய அந்த சக்தி நம்ம பர்வீனுக்கு வந்து உதவி செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த சமயத்துல அமனுமே எனக்கு இந்த திருமணம் வேண்டாம், நான் அந்த பொண்ணு டான்ஸ் பண்ற அந்த பொண்ணெல்லாம் நான் திருமணம் பண்ணிக்க மாட்டேன், அவ பணத்துக்காக என்னன்னாலும் பண்ணுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்ட ரூபினாவுமே உங்க அம்மா உயிர் உனக்கு முக்கியம் இல்லையா, உங்க அம்மாவை காப்பாத்துற ஃபர்ஸ்ட் வழியை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டுமே அவங்க போவாங்க. ஸோ இந்த கதவு உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவனுமே ரூ ரோஷினியோடைய கல்யாணத்துக்குமே வந்துடுறான். எப்படியாச்சும் அந்த நிக்காவை நிப்பாட்டணும்னு சொல்லிட்டுமே ஷமீர்ட்ட பேச போறான். ஷமீர்ட்ட போயுமே ப்ளீஸ் இந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் நிப்பாட்டிருங்க, எங்க அம்மா உயிரங்க ரொம்ப பாதிப்புல இருக்கு, நான் எப்படியாச்சும் ரோஷினியை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நான் ரோஷினியை திருமணம் செஞ்சுக்கலன்னா நானே இறந்து போயிருவேன், போடா போ அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிடுறான். அவனுமே தன்னுடைய கார்ல வந்து உட்காந்துட்டு இருக்கான். அப்போ ஒருத்தவங்க வந்து நீங்க அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருந்தீங்கல்ல, அவருக்கு இது ரெண்டாவது திருமணம் தானே, ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி ஒரு பையன் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இவனுமே அந்த கார்ல இருந்து பா ஷமீருமே அவனுடைய பொண்டாட்டியும் பிள்ளையும் அந்த இதுக்கு அழைச்சு போயிட்டு இருக்கான். சோ இதெல்லாம் பார்த்தா நம்ம அம்மனுமே அவனுமே நேரா வந்து ரோஷினிட்ட சொல்ல வருவான். அவங்க அம்மாவுமே நீ என்ன இந்த இடத்துக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, இந்த பாருங்க நான் சொல்றதை கேளுங்க, ரோஷினிக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க போறவரு ரெண்டாம் தரமானவர், அது மட்டும் இல்லாம அவருக்கு குழந்தை கூட இருக்கு, நீங்க இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கவுமே அதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. உடனே ரோஷினிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவளுக்கு தெரியாம அப்ப நான் கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், அவளுக்கு எல்லாம் தெரியும், அவளுமே சந்தோஷமா ஒத்துக்கிறா, அவளுக்குமே பேக்கரி வச்சு தரேன்னு அவனுமே சொன்னான், சரின்னு சொல்லிட்டா, இதுக்கு என்ன செய்ய முடியும், பணம் காசு வச்சிருக்கவங்க ரெண்டாவது கல்யாணம் பண்றதுல தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பேசுற இதெல்லாம் கேட்ட அம்மனுமே ரோஷினிக்கும் இது சம்மதம் இருக்கு, இவ வேணும்னே தான் அவனை திருமணம் செய்யறா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறான். அவனுடைய பாட்டியுமே ஃபோன் பண்ணி என்னப்பா நீ ரோஷினியை கூட்டிட்டு வரலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இவனுமே நான் வந்தா கண்டிப்பா ரோஷினியோட தான் வருவேன், அது மட்டும் இல்லாம இங்க அவளுக்கு திருமணம் நடந்துட்டு இருக்கு, அந்த திருமணத்துல அவனுக்குமே ஒரு பொண்டாட்டி பிள்ளை இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுமே அந்த ரோஷினி கல்யாணம் பண்ணிக்கிறாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அவங்க பாட்டியுமே உங்க அம்மா தலை குனிகிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சிடாத அம்மன் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க போனை வைங்க, நான் கண்டிப்பா ரோஷினியோட தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். இங்க ரோஷினியுமே தன்னுடைய கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருப்பா. அங்க அம்மன் வந்துட்டு நீ வா, என்ன உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். ப்ளீஸ் என்ன விடுங்க விடுங்கன்னு சொல்றா. பட் அவன் கேட்காம அவளுடைய கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிடுறான். அங்க போயுமே ப்ளீஸ் எனக்கு எங்க அம்மா வெயிட் பண்ணுவாங்க, ஷமீர் கூட கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தான் எங்க அம்மா ஆசைப்படுறாங்க, ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க, நீங்க இங்க விட்டா கூட நானே கூட போய்க்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி எவ்வளவு சொல்றான். ஆனா அவன் கேட்க மாட்றான். அவளுமே ஒரு கல் எடுத்து அவன் தலையில அடிச்சுட்டு ஓடி போயிடுறான். காருக்கிட்டையுமே போய் ஒளிஞ்சுக்கிறா. இவனுமே ரொம்ப கோவப்பட்டு ஜின்னாவே கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு இருக்கான். தன்னுடைய பவர்ஸை வச்சுமே அவ இருக்கிற இடத்த தெரிஞ்சு நீ ஒழுங்கு மரியாதையா இங்க வா, இல்லைன்னா உனக்கு அவ்வளவுதான் அப்படின்றதான். அவளுமே பயந்துட்டு இவன் கிட்ட வரான். வந்துட்டு ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்கன்னு அவ சொல்ல வரான். உனக்கு என்ன காசு தானே வேணும், அந்த பணத்தை நானே திரும்பி தரேன், உனக்கு எவ்வளவு வேணுமா எக்ஸ்ட்ரா ஜீரோஸ் கூட நீ ஆட் பண்ணிக்கோ, பிரச்சனை கிடையாது, ஆனா நீ என்ன திருமணம் செஞ்சுக்கணும், இன்னைக்கு சாயங்காலம் நீ வார வந்து என்ன திருமணம் செஞ்சுக்கிற அப்படின்ற மாதிரி மிரட்டிடுறான். ஃபராவுமே ரோஷினியை தேடி வந்திருப்பா. அங்க ரோஷினி இல்லாதனால அவளுடைய அம்மாட்டையுமே போய் சொல்லிடுறா. அங்க வந்த ஷமீருமே உங்க பொண்ணு என்ன இப்படி இருக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடியே வெளியில ஓடி போயிட்டாளா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு அவனுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறான். இங்க வந்த ரோஷினியுமே அந்த அம்மன் ரொம்ப பணக்காரனா இருக்காமா, அது மட்டும் இல்லாம என்ன திருமணம் செஞ்சுக்கணும்னு சொல்றாமா, எனக்கு பயமா இருக்கு, நம்ம இந்த ஊர்லயே இருக்க வேணாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நீ எதுக்கு இந்த கல்யாணத்துல இருந்து ஓடி போன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான்லாம் ஓடி போல, அவன் தான் என்னை இழுத்துட்டு போயிட்டான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்பவுமே அவங்க அம்மா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. ரோஷினியுமே தன்னுடைய அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு அட்மிட் பண்றா. அங்கேயுமே அவங்க ஃபிஃப்டி தௌசண்ட் நீங்க அட்வான்ஸ் பே பண்ணுங்க, அப்பதான் உங்க அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவளுமே இப்போதைக்கு என்கிட்ட காசு எதுவுமே இல்லை, நான் ஈவினிங்குள்ள எப்படியாச்சும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்துருவேன், எங்க அம்மாக்கு எல்லா டெஸ்ட்டையுமே எடுத்துருங்க ப்ளீஸ் டாக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்குமே வாரா. அங்க பார்த்தா ஜாமான் எல்லாத்தையுமே வெளியில எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துலயுமே நம்மளுடைய காப்பி இருக்கா, அதை பார்த்துட்டு நம்ம வித்துடலாமே, அம்மாவை காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு அந்த காப்பையுமே தேடுற, அந்த காப்புமே கிடைக்க மாட்டுது. அப்போ ரோ உம அமன் சொன்ன அந்த வார்த்தை தான் நம்ம ரோஷினிக்கு ஞாபகம் வருது. ஸோ நம்ம அம்மனையே கல்யாணம் பண்ணிக்கலாம், நமக்கு செக் இருந்துச்சுன்னா நம்ம அம்மாவை காப்பாத்திடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுமே அமனை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதிக்கிற மாதிரி இருக்கிறா. அமனுமே ரோஷினி வருவான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதே இடத்துல ரோஷினியுமே வந்துடுறா. அப்ப அமன் சொல்றா, நீ வருவன்னு எனக்கு தெரியும், உங்களை மாதிரி பொண்ணுங்க இந்த செக்கு காண்டி தானே அலையிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவுமே, ஆமா செக்கு தரேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, செக்கு எங்க அப்படின்ற மாதிரி கேட்கறா. அவனுமே கையில வச்சிருக்கான், தாங்க அப்படின்னு சொல்லவுமே உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்தாதான் இந்த செக்கை உன்ட்ட நான் தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அங்கேயுமே அவங்க ரோஷினி அவர்களே உங்களுக்கு திருமணம் செய்ய சம்மதமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவளுமே சம்மதம் சொல்லிடுறா. இங்க அமன்ட்ட கேட்கறதுக்குள்ளயுமே சரியான மழை பெஞ்சிருது. ஸோ அவன் தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சுமே ஆர்டர் போட்டு அந்த துளிகள் எல்லாம் அப்படியே ஸ்டாப் ஸ்டாப்பா நிக்க வைக்கிறான். அப்ப வந்துட்டு அமன்ட்டையுமே கேட்கறாங்க. அமனுமே சம்மதம் சொல்லிடுறான். ஆனா ரோஷினியோடைய அந்த ஒரு கண்ணீரோ அவன் ஃப்ரீஸ் பண்ணிருக்க எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணி விட்டுடுரு. திருமணம் நடந்த கையோட நம்ம ரோஷினியுமே அவளுடைய கையை பிடிச்சி தர தரன்னு வீட்டுக்குமே இழுத்துட்டு வந்துடுறான். இதை பார்த்தா அவங்க பாட்டியுமே பர்வீன் இங்க பாரு அம்மா ஐயானா வந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அமனுமே ரோஷினி கையை பிடிச்சி தன்னுடைய அம்மா கையோட வைக்கிறான். அங்க எதுவுமே சரியாக மாட்டுது. சோ தன்னுடைய பாட்டிட்டையுமே ஏன் பாட்டி அம்மாக்கு எதுவுமே சரியாக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். பாட்டியுமே ரூபினா சொன்ன மாதிரி ரோஷினியை தனியா கூட்டு போய் ப்ளீஸ் ரோஷினி நீ கொஞ்சம் நம்பிக்கை வை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவளுமே நான் அயானாலாம் கிடையாது, நான் ஒரு நார்மல் பொண்ணு தான், நீங்க தான் என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இல்ல நீ கொஞ்சம் நம்பிக்கை வைமா ப்ளீஸ், நீ நம்பிக்கை வச்சா மட்டும் தான் அந்த சூரியன் ஒளி உன் கையில வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நீங்க சொல்றீங்க நான் ட்ரை பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவளுமே ட்ரை பண்றா. அதே மாதிரி அந்த சூரியன் ஒளி அவ கையில வருது. நேரா பர்வீன் கிட்ட வந்துமே அந்த சூரியன் ஒளியை காமிக்கிறா. அதுல இருந்துமே அந்த ஜின்னுடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது. வெளியில வந்த அந்த தீய சக்தியுமே மற்ற மனுஷங்களுக்கு பரவுறதுக்காக அங்கேயும் இங்கேயும் வந்துகிட்டு இருக்கு. சோ அதை அமன் எவ்வளவோ அழிக்க பாக்குறான், அழிக்க முடியல. அப்ப அவங்க பாட்டியுமே வந்து ரோஷினி கையை புடிச்சு கொடுத்துட்டு இப்ப ட்ரை பண்ண அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவனுமே ட்ரை பண்றான். அந்த சக்தி அப்படியே அழிஞ்சு போயிடுது. பர்வீனுமே கண்ணு முழிக்கிறாங்க. அங்க உள்ள எல்லாருமே அவங்கள்ட்ட போய் இப்ப பரவாயில்லையா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இங்க நம்ம ரோஷினியுமே என்னுடைய அம்மாவும் இந்த மாதிரி குணமா இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்ல, கடவுளை என்னுடைய அம்மா எப்படியாச்சும் குணமாயிரணும் அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருக்கா. இதை பார்த்த பர்வீனுமே இந்த பொண்ணுக்கு இங்க என்ன வேலை, டான்ஸ் ஆடுற பொண்ணை யார் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்தா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாட்டியுமே இப்படிலாம் நீ பேசாத அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பர்வீன் உன்னுடைய உயிரை காப்பாத்தினதே அந்த ரோஷினி தான், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏமா அப்படியாப்பட்ட உயிரே எனக்கு தேவையில்லை, நீங்க எதுக்கு என்ன காப்பாத்தீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அமனுமே வந்து ஆமாமா நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், அவ அந்த மாதிரி பொண்ணுதாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அங்க உள்ள எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. பாட்டியுமே அவ யாரா வேணா இருக்கட்டும் எதா வேணா இருக்கட்டும், ஆனா இந்த வீட்டோட மருமக, அவளை கண்ணியப்படுத்தணும், இப்படி நீங்க பேசக்கூடாது, அவ இருக்கிற காலம் வரைக்குமே அவளை நீங்க சிறப்பா தான் வச்சிருக்கணும், இது என்னுடைய உத்தரவு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோஷினியுமே தன்னுடைய அம்மாவை பாக்குறதுக்கு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷாராட்டியும் ஷைமாட்டியும் சொல்லிட்டு இருக்கா. அவங்களுமே நான் அண்ணன்ட்டு சொல்றேன், அண்ணன் உங்களை கொண்டு போய் விடுவான் அப்படின்ற மாதிரி சொல்றா. இல்ல இல்ல வேணாம், நீ காந்தமிட்டெல்லாம் சொல்லாத, நான் போய்க்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இருங்க டிரைவர் அனுப்பி விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா.
இவளுமே ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்க அங்க அவங்க அம்மா சீரியஸ்ல தான் இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவளுமே டாக்டர்கிட்ட இப்போ எங்க அம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ அவங்க பரவாயில்ல, கொஞ்சம் கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருந்து வெளியில வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நான் இங்கே தங்கி பாத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இல்லம்மா இது ஐசியூ, நீ தங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லவுமே இவளுமே நைட்டு வீட்டுக்கு வந்துடுறா. அமனுமே வந்து எங்க போன, எங்க போய் கூத்தடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அவளுமே நான் கூத்தடிக்கலாம் போல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இவ்வளவு நாள் வரைக்கும் உங்க வீட்டுல நீ எப்படி இருந்தியோ அந்த மாதிரிலாம் இங்க இருக்க முடியாது, இங்க நான் சொல்றது மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டு இருக்கான். உடனே ரோஷினியுமே அப்ப எதுக்கு என்ன வழுக்க டைம் திருமணம் செஞ்சீங்க, அப்ப உங்களுக்கு புரியலையா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. சரி இனிமேல் நீங்க என்ன தேடி வராதீங்க எங்க வீட்டு பக்கம், அவ்வளவுதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே அந்த இடத்துல இருந்து போக பாக்குறா. அவ கையை பிடிச்சி ரொம்ப திருக்கிட்டு இருக்கான். இங்க நான் சொல்ற மாதிரி தான் நீ நீ இருக்கணும், இனிமேலு நான் சொன்னா மட்டும் தான் நீ இந்த வீட்டுல இருந்து வெளியில போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அவளுமே அழுதுட்டே போயிடுறா. இதோடையுமே இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.